திருமணமான சில மணி நேரங்களில் கணவன் மனைவியை கொடூரமாக கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் எங்கு நடந்தது? இதன் விவரம் என்ன பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.
Karnataka மாநிலம் கோலார் மாவட்டத்தின் சம்பரசப்பஹள்ளி பகுதியைச் சேர்ந்தவர் நவீன். இவருக்கு 27 வயதாகிறது. இவர் அந்த பகுதியில் துணிக்கடை நடத்தி வருகிறார். இவருக்கு கடந்த புதன்கிழமை லிக்கிதா என்ற 19 வயது பெண்ணுடன் திருமணம் நடைபெறுவதாக தேதி குறிக்கப்பட்டிருந்தது. அதன்படி சம்பரசப்பஹள்ளி பகுதியில் உள்ள ஒரு வெட்டிங் ஹாலில் புதன்கிழமை திருமணம் நடைபெற்ற நிலையில் ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாகவே சென்றது. திருமணம் முடிந்து புகைப்படங்களையெல்லாம் எடுத்துக்கொண்ட பின்னர் நவீன் தனது வீட்டாரிடம் லிகிதாவை பேச வைத்துள்ளார். இதைத் தொடர்ந்து நவீன் லிகிதாவையும் அவரது மாமியாரையும் தனது மாமா வீட்டிற்கு அழைத்து சென்றுள்ளார். அப்போது அவர்களுக்கு அங்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டுள்ளது. சில நிமிடங்கள் கழித்து நவீனும் லிகிதாவும் ஒரு அறைக்குள் சென்று கதவை மூடியுள்ளனர். பின்னர் இருவரின் அலறல் சத்தமும் கேட்ட நிலையில் உறவினர்கள் ஜன்னல் வழியாக அறையை பார்த்தபோது நவீன் லிகிதாவை அரிவாளால் தாக்குவதை கண்டனர். அறையின் கதவை உடைத்து திறக்க முயன்றும் அவர்களால் உடனடியாக முடியவில்லை. பின்னர் அவர்கள் கதவை திறந்து பார்த்தபோது லிகிதா இரத்த வெள்ளத்தில் கிடந்ததையும் நவீன் காயங்களோடு இருப்பதையும் கண்டனர். உடனடியாக குடும்பத்தினர் ஆம்புலன்ஸை அழைத்தனர். ஆனால் ஆம்புலன்ஸ் தாமதமானதால் அவர்கள் புதுமண தம்பதியை ஆட்டோ ரிக்ஷாவில் ஏற்றி RL Jalappa மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். முதலில் லிகிதாவை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து நவீனின் நிலைமையும் கவலைக்கிடமாக உள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். புதுமண தம்பதியருக்கு இடையே ஏற்பட்ட சண்டைக்கான காரணம் என்ன, நவீன் தனது மாமா வீட்டில் கத்தியை எப்படி எடுத்தார் என்ற கோணத்தில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். திருமணமான அன்று தம்பதிகளுக்கு இடையே என்ன நடந்தது என்பது அவரது உறவினர்களுக்கே தெரியாத நிலையில் நவீன் கண் விழித்து பேசும்போதுதான் காரணத்தை அறிய முடியும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து ஆண்டர்சன்பேட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருமணத்தன்று புதுமண தம்பதிகள் கொடூரமாக சண்டை போட்டுக் கொண்ட நிலையில் மணமகள் லிகிதா கொல்லப்பட்ட இந்த சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போலீசாரின் முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் உண்மை என்ன என்பது தெரியவரும்.